உன் அறிவீர்கள் சபையர்களே, பேரன்பு கொண்ட பெரியோர்கள், பெருத்த உருவத்தோடு பிறந்தவர் யார்?
மன்னா.
பெரியாண்டிச்சி. இதோ உன் அண்ணனானவர் அவருக்கு பக்க துணையாக இருந்ததுன்னா பெரியாண்டிச்சி பெரியாண்டவர். இவர் பெயர் பெரியாண்டவர் பெயர் வைக்கிறேன்.
ஆகட்டும்.
அது மட்டும் இல்ல, வானத்தை பார்த்த பிறகு மல்லாந்து படுத்தபடியா மல்லாண்டேஸ்வரர் மல்லாண்டேஸ்வரி என்று பெயர். சிவபெருமானோ சக்தியானவர் சுடுகாட்டிலே மல்லாண்டு கிடந்தபடியா மல்லாண்டேஸ்வரி மல்லாண்டேஸ்வரர்னு பெரியாண்டவர் பெரியாண்டிச்சி.
ஆமா.
இதனாலதான் பேர் வந்தது மகாஜனங்களே. இன்னும் நீங்கள் பார்க்காத கதை இருக்காது, கேட்காத கதைகள் இருக்காது. நம் ஊரிலே பெரியாண்டவர் பெரியாண்டிச்சி அமர்ந்து படுத்திருக்கிறார்கள்.
இருக்காது.
அதனாலே உங்களால் முடிந்த அளவிற்கு 5 ரூபாயோ 10 ரூபாயோ 20 ரூபாயோ உங்களால் முடிந்த அளவிற்கு சாமி மேல் போட்டு அவரை வணங்கிவிட்டு காணிக்கை போட்டு விட்டு சென்றார் தங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய காத்து கருப்பு பில்லி சுரியம் நளி நடக்கம் எதுவாக இருந்தாலும் சரி, துஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் விலகி ஓடிவிடும். காணிக்கை போட்டு ஐயனை வணங்கிவிட்டு அதே இடத்துல உட்காருங்க. கதை இருக்குது, வந்து காணிக்கை போட்டு உட்காருங்க. ஈஸ்வரனும் ஈஸ்வரியும் படுத்து கொண்டிருக்கிறார். அக்கா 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 பார்வதி தான்.
ஆமா ஆமா.
ரெண்டு பேர் தான் அப்பா அம்மா. பேர் கொண்ட தாய் தந்தையே படுத்துக்கிட்டாங்கன்னா, படியளக்கும் தெய்வமே படுத்துக்கிட்டாங்கன்னா மானிட மக்கள் எப்படி பிழைப்பாங்க?
பிழைப்பார்கள்.
அதனாலே இவர்கள் இப்படியே விடக்கூடாது. எப்படியாவது இவர்கள் எழுப்பியாக வேண்டும்.
அப்படியா? என்ன சுவாமி செய்வது இதற்கு? என்ன வழி?
மக்கள் எல்லாம் காணிக்கை போட்டு முடிக்கட்டும்.
ஆகட்டும்.
வாங்க வாங்க சார்.
கிட்ட அங்க போட உயரமா தூக்கு இன்னும் கொஞ்சம். உயரமா தூக்கு. இன்னும் உயரமா தூக்கு. போதும்டா. ஏய், இப்ப நல்லா தெரியுது எல்லாம்.
தெரியும்.
தயவு செஞ்சு ஒரு 10 நிமிஷம் மட்டும் சத்தம் இல்லாம இருங்க.
இதோ கை தெரியுது.
கொஞ்சம் கொஞ்சமா தூக்காங்க, கதல் விடுவாங்க.
ஐயோ லட்சுமி, அகில உலகத்தின் தாய் தந்தை
சுவாமி.
பிச்சை எடுக்கல, கீழே விழுந்துது.
பரமேஸ்வரன் பார்வதி இருவருமே படுத்துட்டாங்கன்னா அகில உலகத்தில் படியிழக்க முடியாது, மானிட மக்கள் எல்லாம் பிழைக்க முடியாது.
ஆமாங்க. ஆமாங்க. ஆமா.
கிட்ட போ, அந்த தூரமா போனா கிட்ட.
எப்படியாவது எழுப்பி ஆகணும்.
ஆமா.
ஆமா, எழுப்புறதா இருந்தா எந்திரிச்ச உடனே பசி மயக்கத்துல தான் படுத்துக்கிறாங்க. சாப்பாடு வேணுமா இல்லையா?
ஆமா சுவாமி. ஆமா.
உங்களுக்கு காவு சோறு போடணும் இல்ல.
ஆமா.
ஆனா தூர்வாச முனிவர் சொன்னார் எப்படி?
எப்படி?
சாப விமோசனம்னா மலையளவு பொங்கல் சொல்லியிருக்காரு. மலை அளவுக்கு எங்கப்பா பொங்கல் வைக்க முடியும்? உலகத்தில் மிக உயரமான மலை இமயமலை.
ஆமா.
இமயமலை அளவு பொங்கல் வைக்க முடியுமா? அதற்கு ஒரு நான் ஒரு சூற்றம் செய்கிறேன்.
வைக்க முடியாது. அப்படியா?
எப்படி?
எப்படி?
அவன் சொன்னாலே மலையளவு பொங்கல்னு மலை மேல் பொங்கல் வைக்க சொன்னான். அதாவது இமயமலை மேல போய் பொங்கல் வச்சாதான் என்ன ஆகுது? மலை மேல் பொங்கல்.
ஆ
சரியா வந்துருச்சா இல்லையா வார்த்தை? அதனால இமயமலையில போய் மலை மேல் பொங்கல் வச்சு அதை எடுத்து அந்த சாதத்தை கொண்டா, சாதத்தை கொண்டு வந்தாச்சு.
ஆமா.
பனை அளவு கடா. பனை அளவு கடான்னா என்ன? பனை மரம்னா பனை மரத்து உயரம் எல்லாம் கிடையாது. பனை அளவுன்னா பனை என்ன கலர், என்ன நிறம்? கருப்பு நிறம். அந்த கருப்பு நிற கிடாயை பிடித்து அதோட ரத்தத்தை எடுத்து இப்ப ஒன்னா சேர்த்தாச்சு. இந்த காப்பு சோறை போடணும்.
ஆமாங்க.
முதல்ல உங்க அண்ணனை எல்லாம் எழுப்பணும். யோ,
எப்படி எழுப்புறது? அப்படி எழுப்புனா எழுந்திருப்பாரா?
வேற எப்படி எந்திரிச்சு பைத்தி கடிச்சுக்கிட்டு புடிச்சுன்னா மச்சான்,
எங்க அண்ணன் கூட பிரச்சனை இல்லை, எங்க அண்ணி பார்த்தாதான் பயமா இருக்கு.
என் தங்கச்சி என்ன போய் மச்சான், யோ
ஐயோ, எங்க அண்ணி பார்த்தாதான் பயமா இருக்குது.
தங்கச்சியோ தங்கச்சி
அண்ணி
இப்ப காமிச்சாதான்.
வாசத்துல எந்திரிப்பாங்க.
பசி
கை தெரியுது, கை தெரியுது, கை தெரியுது.
எடு எடு எடு.
பசி
யார் பைத்தியம்?
பைத்தியம், நீ பைத்தியம், நீ
நானு நான் இல்ல.
மாமா பைத்தியம்.
அண்ணா
மாமா மாமா
மாமா மாமாவா?
அண்ணா அண்ணா
நான் அண்ணன்.
பைத்தியம்.
பைத்தியம்.
என்னங்க இது பைத்தியம் பைத்தியங்கிறாங்க?
பசி மாமா பசிக்குது.
அண்ணா அண்ணா
மாமாவா?
பைத்தியம் நீதான் பைத்தியம், நான் தான் பைத்தியம்.
யார் பைத்தியம்? ஐயோ அண்ணா, தங்கச்சி நான் பைத்தியம் இல்லண்ணா.
ஏய், இவ பாரு, அண்ணனை பார்த்து மாமா மாமா.
மாமா பசிக்குது, சித்தி பசிக்குது.
சோறு வேணுமா?
ஐயோ அண்ணே,
தள்ளி நில்லு, நான் சோறு போடுறேன்.
பசி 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 பசி
இரு இரு இரு.
அண்ணே
பசி.
தூக்கி படியா?
ஹரி கிருஷ்ணன் நானே போட்டாரே. அலிகோ புடி புடி
சரியா சரிப்பா.
அலிகோ.
தாயே காலப்பேச பரமேஸ்வரிக்கு
பொறுமை பொறுமை தங்கச்சி, இந்த போது போடாது, இன்னைக்கு வேற கூத்து வேற இருக்குது.
அப்படியே நடந்து நான் அந்த உட்காராங்க தோல் மேல உட்காராங்க.
சரி, ஆமா, பசி இறங்கிடுச்சு நினைக்கிறேன். என்ன அப்படியே இருக்கிறாங்க, என்ன வேணும்னு தெரியலையே.
மாமி
தங்கச்சி
எனக்கு பச்சை தண்ணி தாகமாடா, எனக்கு தாகமையா, எனக்கு பல்லு உனக்கு போகுதாடா,
பத்து தண்ணி தாகமா?
எனக்கு நல்ல தண்ணி தாகமாயா, எனக்கு தாகமாடா, எனக்கு நாக்குடத்தி போகுதாடா, எனக்கு ஆட்டுக்கடா ரத்தம் வேணும், எனக்கு ரத்தம் வேணும், எனக்கு ஒரு படிதான் தரைய வேணும்.
என்ன என்ன வேணும்?
எனக்கு பச்சை தண்ணி தாக பல்லு உணர்ந்து போகுது, நல்ல தண்ணி தாக நாக்கு உணர்ந்து போகுது. எனக்கு ஆட்டுக்கடா ரத்தம் வேணும், எனக்கு எருமை கடா ரத்தம் வேணும். ரத்தம் ரத்தம்.
இரு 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 இரு.
பொறுமை பொறுமை தங்கச்சி, இப்படி கோவப்பட்டா அகில உலகமே தாங்காது. சரியா? உன்னுடைய தண்ணீர் தாக தடைக்கிறதுக்கு ஏரி குளம் எல்லாம் பத்தாது. இதோ திருப்பார் கடல் இருக்குது பாரு.
ஆமா.
திருப்பார் கடல்ல எத்தனையோ அளவு தண்ணீர் ஓடுகிறது. இந்த கடல் தண்ணி குடிச்சாதான் உன்னுடைய வயிறான நிறையும். அதனால தண்ணீர் எடுத்து குடித்துக்கொள். தங்கா, அங்க ஆழம்மா, தங்கா அங்க ஆழம்மா, அங்க ஆழம்மா போகாதே, அங்க ஆழம்மா.
அங்க ஆழமா போகாத.
அறிவீர்கள் சபையோர்களே, இந்த இடத்தில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஹரிபரந்தாமன் கண்ணன் பார்த்தார். திருப்பார் கடல்ல தங்கச்சி கடல்ல புகுந்து தண்ணி குடிக்கலான்னு போகும்போது தூரத்திலே நடுக்கடல் ஆழத்துக்கு சென்ற உடனே அங்க ஆழமாக இருக்கிறது, போக வேண்டாம் அம்மா, அங்க ஆழம்மா, அங்க ஆழம்மான்னு சொன்ன உடனே அந்த இடத்திலே ஒரு சக்தியான அவர் இருக்கிறார். அன்று முதல் இந்த தெய்வத்திற்கு அங்காளம்மன் என்று பெயரை சூட்டுகிறேன். அங்காளம்மன் என்று பெயர் வந்து இதுதான் காரணம். சீக்கிரமாக தண்ணீர் கொடுத்து விட்டு உனக்கு முக்தியை தருகிறேன். தங்கையே, தங்கா, அனைத்தும் புரிந்ததாம்மா?
அண்ணா அண்ணா அண்ணா
குடு வாங்கிக்கலாம்.
அண்ணா
தங்கையே, மைத்துனரே, மைத்துனா கொஞ்சம் கொஞ்சமா தான் பைத்தியம் தெரியும் எங்கேயுமே.
ஆமா.
மைத்துனர் அவர்களே, தூர்வாசர் கொடுத்த சாபத்தினால் தங்களுக்கு பைத்தியமானது முக்தி அளித்து விட்டது.
உண்மை என்னானது எங்களுக்கு?
ஆமா.
ஆமா,
ஏன் இந்த கோலம்?
நான் எங்க இருக்கேன் நானு?
பைத்தியம், பைத்தியம், நீ பைத்தியம்.
நான் பைத்தியமா? இது நல்லா இருக்குது.
நன்றாக இருந்த நாங்கள் என்ன இப்படி இருக்கிறாய் பார்வதியா?
ஏங்க சுவாமி, என்ன இதெல்லாம்?
என்னானது? நடந்தது என்ன? குற்றம் அதன் பின்னணி தெரியுமா உனக்கு?
என் உடலெல்லாம் சுடுகாட்டு சாம்பலாகப்பட்டது, என் உடல் முழுவதும் தேவி இருக்கிறது.
என் அண்ணா எதுவுமே உனக்கு தெரியாதா?
ஆமா.
அண்ணா, கண்ணா, அண்ணா,
என்ன கூப்பிட்ட? இதுக்கு முன்னாடி மாமான்னு கூப்பிட்டு மானம் கட்ட தங்கச்சி அண்ணான்னு கூப்பிட்டு
உனக்கு அறிவு இருக்குதாண்ணா?
மைத்துனா,
யாரா கூட பிறந்தாங்கன்னா மாமான்னு கூப்பிடுவாங்களா?
நீ கூப்பிட்டிய.
என்னானது? ஏன் இந்த கோலம் எங்களுக்கு? எதனால் இப்படி ஆனோம்?
ஏப்பா, தூர்வாச முனிவர் கொடுத்த சாபம் எப்படி?
எப்படி?
சுடுகாட்டு எல்லையிலே சுடலை பணம் தின்னுவிட்டு பச்சை பணம் தின்னுவிட்டு பைத்தியமாக திருவின் சாபத்து கொடுத்தாரு.
ஆமா.
பிரம்மனுடைய சிரத்தை தர்ம சிரத்தை அறுத்த உடனே தர்மசனுடைய கையிலே வந்த உடனே உனக்கு பைத்தியம் பிடித்து விட்டது.
உண்மைதான். பிரமனுடைய தலையானது தர்ம சிரமானது என் கையில் வந்தவுடனே எனக்கு பைத்தியம் பிடித்து விட்டதாம்.
ஆமா,
ஐயோ
அண்ணா, அவருக்கு
அதனால் தான் பிரம்மம் பிடித்து விட்டது.
பிரம்மன் சிரம் பிடித்ததால் அவருக்கு பைத்தியம் பிடித்தது.
ஆமா.
நான் எதனால இந்த சுடுகாட்டில சுட்ட சாம்பல் புனையக்கூடிய சாம்பல் எடுத்து உடல் முழுவதும் பூசிக்கொண்டு, என் உடல் முழுவதும் சாம்பலை பூசிக்கொண்டு பச்சை போன வெந்த போன வேகாத போன எல்லா படத்தையும் தின்ன காரணம் என்னன்னா,
ஏமா எல்லாமே தூர்வாச முனிவர் கொடுத்த அண்ணா சட்டம்.
தூர்வாச முனிவர் கொடுத்த சாபம் தான். உன் கணவர் வைத்திருந்தாரே ஒரு சிரம், அந்த பிரம்ம சிரத்தை நீ கையில புடிச்சதுனாலதான் உனக்கு அந்த பிரம்ம பைத்தியமானது பிடித்து விட்டது.
ஆமா, பிரம்ம பைத்தியம் எனக்கும் பிடித்ததா?
ஆமா
இந்த பிரம்ம பைத்தியம் பிடித்தது அல்லவா?
ஆமா.
இது எப்படி விமோசனமானது?
எப்படி விமோசனம் என்னவென்றா, பனையளவு கெடா மலையளவு பொங்கல் வைத்து உனக்கு காவு சோறு போட்டம்மா.
அண்ணா, பனையளவு, அதாவது பனையளவு கேடானா சர்வ சாதாரணமா? பனைமரம் எவ்வளவு பெருசு இருக்குது, அந்த அளவுக்கு கெடா இந்த உலகத்துல எங்கேயாவது இருக்குதா?
பனை போல் கெடா என்ன என்ன?
எப்படி
பனைமரம் என்ன நிறத்தில் இருக்கிறது?
கருமை நிறத்துல
கருமை நிறத்திலான ஒரு ஆட்டை பிடித்து வந்து அதை காவு கொடுத்து, அங்க என்ன தெரியும்? மலை தெரியுதா?
மலை தெரிகிறது.
மலை உச்சியிலே பொங்கல் வைத்து, அதுதான் மலை அளவு பொங்கல். மலை மேலதான் பொங்கல் இருக்குது.
ஆமா
அதனால மலை மேல் பொங்கல் வைத்து உனக்கு காவு சோறு படைத்து உன்னுடைய முக்தியை கிழித்தேனம்மா.
அண்ணா, இருந்தாலும் எனக்கு என்னதான் நீங்க காவு சாதம் எனக்கு படையலாக படைத்தாலும் எனக்கு இன்னும் பசி அடங்கல.
சரி.
எனக்கு அகோரமா பசிக்குது, இன்னும் எனக்கு பசி அடங்கல. எனக்கு பசிக்குது, எனக்கு பசிக்குது அண்ணா, எனக்கு பசிக்குதுண்ணா, அண்ணா பசிக்குதுண்ணா,
பசிக்குது பசிக்குது, பிடி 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 பிடி.
பசிக்குதுண்ணா அண்ணா, பசிக்குது எனக்கு, பசிக்குதுண்ணா, பசிக்குது அண்ணா, பசிக்குதுண்ணா, பசிக்குது.
கத்து கத்து. ஏன் உன் அதாவது தங்கையாகிய சத்தம் பார்வதியை ஏனப்பா இப்படி செய்தாய்? எதற்கு கட்டி போட்டாய்? என்ன காரணம்?
அதாவது தங்கையுடைய பசியானது இப்போதைக்கு அடங்காது. அதனாலதான் சுடுகாட்டிலேயே சுட்ட போன திங்கிற மாதிரி படுக்க வச்சிருக்க. காரணம் என்ன? உன்னுடைய பசியான ஆக வேண்டும் என்றால் இங்கே வந்து பிணங்களை பிதைப்பார்கள் அல்லவா?
ஆமா,
அந்த சுடுகாட்டு சுத்த பணத்தை நீ தின்னுக்கோ, புதைச்ச பச்சை பணத்தை நீ பழுத்து சாப்பிட்டுக்கோம்மா, எதுவா இருந்தாலும் சாப்பிட்டுக்கோ. ஆனா இப்படி விட்டத்தை பார்க்க படுக்க வச்ச காரணம் என்ன தெரியுமா?
என்னன்னா காரணம்?
உன்னுடைய கை கால்களுடைய ஆதிசேஷன் பாம்பின் மூலமாக கட்டி போட்டுக்கிறேன். இது காரணம் என்ன? இந்த பக்க திசையில திரும்பி படுத்தா இந்த உலகம் இந்த பக்கம் தாங்காது, இந்த பக்கத்துல யாருமே குடியிருக்க முடியாது. அதனாலதான் உன்னுடைய கண் பார்வை பட்டாலே அகில உலகம் ஆங்கார கோபம் அடைஞ்சு எல்லாமே அழிஞ்சு போயிருக்கிறதுக்காக தான் உன்னை விட்டத்தை பார்த்தபடி படுக்க வைத்திருக்கிறேன்.
அண்ணா, இப்படி எல்லாம் செய்தாலும் இந்த சுடுகாட்டுல சுட்ட போனோம், வெந்த போனோம், வேகாத போனோம், பச்சை போனோம், எரித்த போனோம், எல்லா பிணங்களையும் சாப்பிட்டு என் பசி ஆறலைன்னா நான் என்னன்னா செய்வது?
சரி, கவலைப்பட வேண்டாம் தங்கா. இப்படியெல்லாம் செய்து இந்த சுடுகாடு இருக்கிற பணத்தை எல்லாம் தின்னா கூட என் பசி ஆறலாம் என்ன செய்யன்னு கேக்குற.
பசி ஆறாது, ஆறாது.
ஆறாது. துபாபாரத யுகத்திலே நான் மகா விஷ்ணு கண்ணனாக பிறப்பேன். தர்மத்திற்கு ஒருவரை பிறக்க வைப்பேன், அதர்மத்திற்கு ஒருவரை பிறக்க வைப்பேன்.
சரி.
பாண்டவர் கௌரவர் இருவரை பிறக்க வைத்து நாட்டிற்காக ஏற்பட்ட பகைனாலே குருச்சேத்திரம் என்ற சமபூமியிலே 18 நாள் யுத்த போர்களும் செய்து 18 அக்ரோடு சேனை பலி கொடுத்து உனக்காக அந்த ரத்த காவை நீயே எடுத்துக்கொள். சரியா தங்கா? சரி, ஆகட்டும் தங்கி.
ஆகட்டும் அண்ணா. அறிவீர்கள்.